அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இந்த பதிவை யாருமே தவற விட்டுடாதீங்க. அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லான அமாவாசை. இந்த அமாவாசையில் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் முழுவதும் நீங்கணும். அதாவது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. உங்களுடைய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு மன நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, சில பேருக்கு காரணமே தெரியாமல் உடம்புல வந்து எப்பொழுதுமே நோய்கள் ஏதாவது ஒரு நோய் வந்து கொண்டே இருக்கும். இப்படி இருக்கிறவங்களும் சரிங்க, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய வழிபாடு, வழிபாடுனா பூஜை கிடையாது, விரதம் கிடையாது, மந்திரம் கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. நான் சொல்லக்கூடிய முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் முழுவதும் நீங்குவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எதற்காக இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அந்த ஒரு வேண்டுதலை நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேற்றி தரும். உங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம் இது. பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் செய்யணும். குளிக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா இன்று ஆகஸ்ட்டு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நேரத்தில் மூணு ஐம்பதுக்கு வந்து தொடங்குது. நாளைக்கு ஆகஸ்ட் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு நாற்பத்தி ரெண்டோட அமாவாசை நிறைவடைகிறது. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை நாளைக்கு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் செய்யணும். அவ்வளோதான். கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் ஃபோனில், சூரிய உதயத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இதை நீங்கள் வந்து எரிக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து வெள்ளை எருக்கஞ்செடி இருந்துச்சுன்னா எருக்கஞ்செடியோட இலைகளை மூன்றே மூன்று பறிச்சுட்டு வாங்க. சப்போஸ் வெள்ளை கலரில் இருக்கிற எருக்கம் இலைகள் கிடைக்கலைன்னா, வெள்ளை கலர் பூ இருக்கும் பாருங்கள், அந்த எருக்கம் இலைகள் கிடைக்கலைன்னா சாதாரணமாக இருக்கிற எருக்கம் இலையை மூணு பறிச்சிட்டு வாங்க. அதாவது இன்றைக்கே பறித்து வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணுறீங்கன்னா மூணு இலை கிடைச்சாலும் சரி, ஒரு இலை கிடைச்சாலும் சரி, அதை பறிச்சிட்டு வந்துடுங்க. வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த எருக்கம் இலையில உங்களுடைய கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா கடன் பிரச்சனை தீர வேண்டும். நான் எப்படி சொல்கிறேனோ அது போல் நீங்கள் எழுதுங்க. அதே போல் பணம் வேண்டும்னா பணம் வேண்டும் கேட்காதீங்க, பண பிரச்சனை தீர வேண்டும், உடலில் இருக்கிற நோய்கள் முழுவதும் நீங்க வேண்டும். சப்போஸ் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவாக இருக்குன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவு நீங்க வேண்டும், உடலில் இருக்கிற நோய்கள் முழுவதும் குணமாக வேண்டும். வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டில் இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்க வேண்டும். இது போல் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் அந்த இலையில எழுதணும். அதாவது உங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை தான் எழுதணும். வறுமை நீங்க வேண்டும், வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் குறைய வேண்டும், நீங்க வேண்டும், உடம்புல இருக்கிற நோய்கள் தீர வேண்டும், கடன் பிரச்சனை முழுவதும் தீர வேண்டும். இது போல் நீங்கள் எழுதிக்கோங்க. ஒரே ஒரு பிரச்சனைக்காகவும் எழுதலாம், மூன்று பிரச்சனைக்காகவும் எழுதலாம். ஒரு பிரச்சனைக்கு எழுதுனீங்கன்னா உடனடியாக தீர்வு கிடைக்கும். மூணுனா கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வீட்டில் இருக்கிற உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிற பிரச்சனையை நீங்கள் ரெட் கலர் பெண்ணால் எழுதணும். ஸ்கெட்ச் பென்னு மார்க்கர் ரெட் கலரில் இருக்கிறதுல தான் எழுதணும், வேறு எதுவும் ஆப்ஷன் கிடையாது. ரெட் கலர் பெண்ணால் உங்களுடைய பிரச்சனையே அந்த இலையில எழுதிட்டீங்க இல்லையா, அப்படி எழுதி முடித்ததுக்கப்புறம் நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த நல்லெண்ணெயை எடுத்து அந்த மூன்று இலைகளிலுமே அப்ளை பண்ணிவிடுங்க. மேலே நீங்கள் எழுதுனதுக்கு மேலே நல்லெண்ணெயால் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு மண் சட்டி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், வீட்டில் ராட்டி இருக்குது பாருங்கள், அது கிடச்சா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. இதை என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டு வெளியில் தான் இதை நீங்கள் செய்யணும். உங்கள் நிலவாசலுக்கு வெளியில் போய் இப்படி எழுதிட்டு ராட்டி இல்லைன்னா ஏதாவது ஒரு மண் சட்டி இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் வச்சு அதுக்கு மேலே இந்த இலைகளை வச்சு அந்த இலைகளுக்கு மேலே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் இல்லை சாதா கற்பூரம் எது இருந்தாலும் சரி அதை வச்சு எரிச்சிடுங்க. அது நல்லா கொழுந்து விட்டு எரிகிறது போல் எரிச்சிடுங்க. எரியும் போது அந்த ஜுவாலையை அந்த நெருப்பை பார்த்து நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ, சப்போஸ் என்னுடைய கோடி கடனும் அடைந்து விட்டது, என்னுடைய கடன் பிரச்சனை முழுவதும் தீர்ந்து விட்டது, என் உடம்பில் இருக்கிற நோய்கள் முழுவதும் முற்றிலும் குணமாகி விட்டது, அதே போல் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கி விட்டது, அது போல் நீங்கள் என்ன பிரச்சனையை எழுதிருக்கீங்களோ அது தீர்ந்தது போல் ஒரு இமாஜினேஷன் பண்ணி அந்த நெருப்பை பார்த்து என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிட்டு அப்படின்னு சொல்லி மனதார நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உங்களுடைய பிரச்சனை தீர்ந்துட்டுனா நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ அதே போல் அந்த ஜுவாலையை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் என்ன பிரச்சனைக்காக அந்த இலையில எழுதி எரிச்சிங்களோ அந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் போகும். ஒரு பர்சன்டேஜ் கூட நம்பிக்கை இல்லாமல் செஞ்சிடாதீங்க. நம்பிக்கையோடு இதை செஞ்சால் என்னுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னுட்டு நீங்கள் இதை செய்யுங்க, நிச்சயமாக நிறைவேறும். அந்த இலை நல்லா எரிஞ்சு சாம்பலாக போயிடும் பாருங்கள். அந்த சாம்பலை கையால் தொடாதீங்க. ஏதாவது ஒரு டஸ்ட்பின் ட்ரே, அதாவது முறத்தால் அந்த சாம்பலை எடுத்து ஏதாவது மரத்துக்கு அடியில் போட்டுடுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. போட்டுட்டு வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்து குளிச்சிடுங்க, அவ்வளோதான். இதை வந்து குளிக்காமல் தான் செய்யணும். தூங்கி எழுந்திரிச்சு மவுத் வாஷ் பண்ணிக்கோங்க, இல்லை ப்ரஷ் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் போய் குளிக்கலாம். இப்படி நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசை என்று செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் ஒவ்வொன்றாக நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்கும். இந்த பரிகாரத்தை வீட்டு வாசலுக்கு வெளியில் இருந்து கொண்டு தான் செய்யணும், வீட்டுக்குள்ளே இருந்து செய்யக்கூடாது. இந்த இலையெல்லாம் எரித்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சிடுங்க. சூரிய உதயத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி செஞ்சிடுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே செய்யணும், அவ்வளோதான். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.